எல்லோருக்கும் வணக்கம். இப்பதிவில் தேவிப்பட்டினம்ன்ற ஊரில் நவபாஷான நவகிரக கோயில் இருக்குது. அந்த கோவிலை பற்றிய கதையை தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிறது தான் இந்த தேவிப்பட்டினம்ன்ற ஊர். இந்த ஊரில் உள்ள கடலில் நடுவில் தான் இந்த நவகிரக கோயிலும் இருக்குது. இந்த கோயில் 2000 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. மேலும் மக்கள் இங்கே வந்து தங்களது முன்னோர்களான பித்ருக்களுக்கு உரிய காலத்தில் தர்ப்பணமும் திதியும் கொடுப்பதால் பித்ரு தோஷத்திலிருந்து நீங்குவதாகவும் சொல்கிறாங்க. இப்போ இந்த கோயிலின் வரலாற்றை பார்க்கலாம். தேவர்களை மகிஷாசுரன்ற அரக்கன் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு வந்தான். மகிஷாசுரனின் கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் தங்களை அவனிடமிருந்து காக்க வேண்டும் என்று பராசக்தியிடம் வேண்டினர். இதனால பராசக்தி தேவி அவனை தேடி இங்கே வந்தாங்க. தேவி வருவதை அறிந்த அந்த மகிஷாசுரன் உடனடியாக சக்கர தீர்த்தத்தில் போய் ஒளிஞ்சிக்கிட்டான். இதனை அறிந்த பராசக்தி தேவி அவனை தன் சக்தியால் வெளியில கொண்டு வந்து வதம் செய்தாங்க. அதனால இந்த ஊர் தேவிபுரம்னு சொல்லப்பட்டுச்சு. காலப்போக்கில் தேவிபுரம்ன்றது மருவி தேவிப்பட்டினமாக மாறிடுச்சு. பிறகு ராமபிரான் காலத்தில் கடலுக்கு நடுவில் ஸ்ரீ ராமபிரானின் கரங்களாலேயே பிரதிஷ்டை செய்யப்பட்டது தான் இந்த நவபாஷான நவகிரகம் ஆகும். இந்த ஸ்தலத்தில் பிரதான தெய்வங்களே இந்த நவகிரகங்கள் தான்னு சொல்கிறாங்க. ராமருக்கு இங்கு சனி தோஷம் நீங்கியதாகவும் சிவன் மற்றும் பார்வதியின் ராமருக்கு காட்சியளித்து அவருக்கு ஆசி தந்து ராவணனுடனான போரில் ராமர் வெற்றி பெற்றதாகவும் புராணம் சொல்றது. குறிப்பாக பல்லாயிரம் ஆண்டுகளாக கடல் நீரில் இருக்கிற இந்த நவகிரகங்கள் இன்றளவும் நல்ல நிலையிலேயே இருக்கிறதாகவும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஆகையால் இந்த கோயிலுக்கு அனைவரும் வந்து கடல்ல உள்ள நவகிரகங்களை வணங்கி அவரவரின் நவகிரக தோஷத்தை போக்கிக் கொள்ளலாம்.